நாங்கள் என்னதான் ஆடம்பரமாக ஆரவாரமாக இந்த புத்தாண்டை கொண்டாடினாலும் கூட சிலருக்கு இந்த புத்தாண்டில் நாங்கள் செய்கின்ற சின்ன சின்ன விடயங்களுக்கான தத்துவம் என்ன, என்ன காரணத்திற்காக நாங்கள் இவற்றை செய்கின்றோம் என்று தெரியாது. குறிப்பாக என்னை போன்ற சின்ன பிள்ளைகளுக்கு என்ன காரணத்திற்காக புத்தாண்டில் ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொரு காரியத்தையும் பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக பல விளக்கங்கள் தேவைப்படக்கூடியதாக இருக்கும். அந்த விளக்கங்களோட இப்போ எங்களுடன் ஒரு சிறப்பு அதிதி இணைந்திருக்கின்றார். திரு செல்லையா நவநீதகுமார் அவர்கள். அவர் சைவ புலவராகவும் சிவத்தமிழ் செல்வராகவும் காணப்படுகின்றார். அவரை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை எங்களுடைய நிகழ்ச்சியில் நாங்கள் இணைத்துக் கொள்வதில் பெருமை அடைகின்றோம் ஐயா.
மகிழ்ச்சி.
நாங்கள் இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாளில் இணைந்திருக்கின்றோம். அதாவது தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு என்பதை நாங்கள் எவ்வாறு வரையறுத்து வைத்திருக்கின்றோம்? எந்த காலப்பகுதியில் புத்தாண்டு ஆரம்பிக்கின்றது? ஏன் இந்த காலப்பகுதியில் நாங்கள் புத்தாண்டை கொண்டாட வேண்டும்?
இந்த தமிழருடைய கால பகுப்பு ஒரு சிறப்பானதொன்றாக பன்னெடுங்காலமாக பலராலும் போற்றப்பட்டு வந்தது.
ம். ம்.
சாதாரணமாக இந்த மணத்தியாலம் அப்படி என்று ஒரு நாள், அந்த நாள் ஒரு வாரமாகி, வாரம் 2 வாரம் ஒரு பட்சமாகி, அது மாதமாகி, அப்படி ருது அப்படி என்று சொல்லி 2 மாதத்துக்கு ஒருக்கா ருது, அயனம் என்று சொல்லி 6 மாதத்துக்கு ஒருக்கா, உத்தராயணம் தட்சிணாயனம், அந்த 2 அயனம் சேர்ந்தது ஒரு வருடம் அப்படி என்று சொல்லி இருக்கிறது.
ஆமா. ம். ம். ஆமா, ஆமா. ம். உத்தராயணம், தட்சிணாயனம். ம். ஆமா. ம்.
அந்த வருடப்பிறப்பு, அந்த வருடப்பிறப்புன்னு சொல்லிக்க நாங்கள் பலவிதமான மாதங்களை பார்க்கின்றோம்.
ம்.
இப்போ நாங்கள் கை கொள்ளுகிற சித்திரை வைகாசி அப்படி என்று சொல்கிறது சௌர மாதம், சூரிய பெயர்ச்சியால் கொள்ளுற மாதம்.
ம். ம். ம்.
இதை விட சாந்திர மாதம் என்று சொல்லி சந்திரனுடைய பெயர்ச்சியை வைத்து கொண்டு கொள்ளுற மாதம் ஒன்று இருக்குது.
ம்.
27 நட்சத்திரங்களின் பெயர்ச்சியை வச்சு கொண்டு கொள்ளுற நட்சத்திர மாதம்.
ம்.
அப்படி பலவிதமான அந்த காலப்பகுப்பில் நாங்கள் இப்பொழுது கூடுதலாக கை கொள்கிற 2 மாதம், ஒன்று சௌர மாதம், சூரியனுடைய பெயர்ச்சியை வச்சு கொண்டு செய்கிறது.
ம். சூரிய மாதம். ம். ம்.
மற்றது சாந்திர மாதம்.
ம்.
சாந்திர மாதம் என்றது சந்திரனுடைய பெயர்ச்சி.
ம்.
இப்போ நாங்கள் சௌரமானிகள் என்று சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து கொண்டு தான் எங்கள் காலக்கணிப்பு கணித்தாலும் கூட மீன ராசியிலிருந்து மேட ராசிக்கு சூரியன் வருகின்ற காலத்தை இந்த மேட சங்கிராந்தி அப்படி என்று சொல்லி அதை நாங்கள் வருடப்பிறப்பாக கொண்டாலும், இந்த சாந்திர மாதம் எங்களுக்கு விரத காலங்களை நாங்கள் கணிக்கின்ற பொழுது அந்த சாந்திர மாத அடிப்படையில் செய்வோம்.
மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு. ம். புத்தாண்டாக. ம். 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 ம்.
இப்பொழுது நாங்கள் இன்று கொண்டாடுகின்ற இந்த பண்டிகையானது சௌர, அதாவது சூரியனுடைய பெயர்ச்சி.
ம். ம்.
அந்த சூரியனுடைய பெயர்ச்சியால் சூரியன் மீன ராசியிலே இருந்து மேட ராசிக்கு வருகின்ற அந்த காலத்தை நாங்கள் சித்திரை புத்தாண்டு அப்படி என்று சொல்லி சொல்லுகின்றோம்.
ம். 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 ம்.
இந்த தமிழருக்கே சித்திரை மாதம்தான் புத்தாண்டு.
ம். ம்.
ஏன் சித்திரை மாதம் புத்தாண்டு என்று வைத்தார்கள் என்று சொன்னால், ராசி மண்டலத்திலே முதலாவது ராசியாக இருப்பது மேடராசி.
ம். மேஷ ராசி. ஆமா.
அப்போ இந்த சூரியன் மேடராசியில் வருகின்ற காலம், இந்த மேடராசியிலும் சூரியன் உச்சம் பெறுகின்ற ஒரு காலம்.
ம். ம்.
இந்த கிரகங்கள்லேயே நவக்கிரகங்களில் முதன்மையான கிரகமாக சூரியனைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
ம். சூரியன். ஆமா.
எங்களுடைய கண்கண்ட தெய்வமாக சூரியனை பார்க்கின்றோம்.
ம்.
அப்போ அந்த சூரியனை வச்சு அந்த சூரியன் மேடராசியிலே வருகின்ற அந்த மாதத்தை முதல் மாதமாக கொண்டு தமிழருடைய வருடப்பிறப்பு சித்திரை மாதம் 1ஆம் தேதி அப்படி என்று கொள்கின்றோம்.
ம். நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த சித்திரை புத்தாண்டில் நாங்கள் ஏன் இந்த தினத்தை சித்திரை புத்தாண்டாக நாங்கள் கொண்டாடுகின்றோம் என்பது தொடர்பாக அருமையான ஒரு விளக்கத்தை, இன்னும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விளக்கத்தை நீங்கள் உண்மையாக கூறியிருந்தீர்கள். நன்றி. அதே நேரத்தில் ஒரு நாள் இந்த புத்தாண்டு என்பது ஆரம்பிக்கும் பொழுது எதனோடு ஆரம்பிக்க வேண்டும்? ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் எங்களுடைய பல்வேறு விதமான பழக்க வழக்கங்களை மாற்றிவிட்டோம் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் உண்மையாக ஒரு புத்தாண்டை ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் எப்படி ஆரம்பிக்க வேண்டும்?
பொதுவாகவே எங்களுடைய சமய வாழ்வியலிலே ஒரு நாள் ஆரம்பிக்கின்ற பொழுது கூட, ஒவ்வொரு நாளும் அப்படியே பொழுது விடிந்து நாளை ஆரம்பிக்கின்றது பொழுது கூட நாங்கள் செய்ய வேண்டியது ஒன்று இறைவனை வணங்குவது, இறை வழிபாடு. அப்போ அந்த இறை வழிபாடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கின்ற பொழுது இந்த வருடப்பிறப்புக்கு சிறப்பாக அந்த வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும்.
ஆமா. ம்.
அப்போ அந்த வழிபாட்டுக்கு முன்னம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று சொன்னால், நித்திய கர்மம் என்று சொல்லி இருக்கு.
ம்.
காலையிலே எழுந்து எங்களுடைய கர்மங்களை எல்லாம் முடித்து நீராடுறது ஒரு பிரதானமாக இருக்கின்றது.
ம். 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 ஆமாம். அந்த நீரற.
புற தூய்மை நீரால் அமையும் அப்படி என்று சொல்லி எங்களுடைய உடலை நாங்கள் சுத்தமாக வைத்திருக்கணும் என்றால் நீராட வேண்டும்.
ஆமா. ம். ம்.
அப்போ இந்த வருடப்பிறப்பிலே ஒரு சிறப்பாக நீராடுகின்ற முறை ஒன்று இருக்கின்றது.
ம்.
அதைத்தான் மருத்து நீர் தேய்த்து நீராடுதல் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது.
மருத்து நீர் வைத்து. ஆமாம். ம்.
இந்த மருத்து நீர் என்று சொல்லுகின்ற பொழுதே மருத்துவ குணமுள்ள ஒரு நீர் என்றது இயல்பாகவே எங்களுக்கு தெரிகின்றது.
ம். நீர்.
அப்போ அதுவும் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் விஷு புண்ணிய காலம் அப்படி என்று சொல்லி ஒரு காலம் இருக்கின்றது.
ம். ம்.
இந்த சூரியன் மேடராசியிலே பிரவேசிக்கின்ற அந்த காலத்தில், அந்த காலத்துக்கு முன்னுக்கு 4 மணத்தியாலம் பின்னுக்கு 4 மணத்தியாலம் விஷு புண்ணிய காலம் அப்படி என்று சொல்லுவார்கள்.
ம். ஆ. ம்.
எங்களுடைய ஒவ்வொரு மாத பிறப்புமே ஒரு புண்ணிய காலமாகத்தான் அமைந்திருக்கின்றது. இந்த விஷு புண்ணிய காலம் என்று சொல்லுகின்ற பொழுது சித்திரை மாதமும் ஐப்பசி மாதமும் விஷு புண்ணிய காலம்.
ஆ, ஆ. ம்.
அந்த விஷு என்ற சொல்லுக்கு பொருள் என்ன அப்படி என்று சொன்னால் பகலும் இரவும் சமனாக இருக்கின்ற காலம்.
ம். ம்.
அப்போ எங்களுடைய அந்த சூரியனுடைய ஓட்டத்தில் நாங்கள் பார்த்தோமே என்று சொன்னால் சில காலம் பகல் கூடவாக இருக்கும், சில காலம் இரவு கூடவாக இருக்கும்.
ஓகே. ம். ஆமா. ம்.
அப்போ இந்த சித்திரை மாதமும் ஐப்பசி மாதமும் பகலும் இரவும் சமனாக இருக்கின்றபடியால் விஷு மாதம் என்று அப்போ அந்த மாதப்பிறப்பை விஷு புண்ணிய காலம்.
ம்.
இதை விட உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லி மகர சங்கராந்தி தைப்பொங்கலை நாங்கள் பார்க்கின்றோம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்லி ஆடிப்பிறப்பை பார்க்கின்றோம்.
ஆடிப்பிறப்பு. ம்.
இதை விட இன்னும் 4 மாதங்களாக ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம், சடசீதி புண்ணிய காலம் அப்படி என்று இருக்கின்றது.
ம். ம்.
எல்லா மாத பிறப்புமே எங்களுக்கு புண்ணிய காலம்.
ம்.
அந்த புண்ணிய காலங்களிலே நாங்கள் கூடுதலாக இந்த ஜெபம் பண்ணுவது, பஞ்சாட்சரம் ஜெபிக்கிறது, வழிபாடு செய்கிறது எல்லாம் சிறப்பு.
ஆ. ம்.
ஆனால் இந்த விஷு புண்ணிய காலத்துக்கு ஒரு சிறப்பு என்னென்று சொன்னால், அந்த நேரத்திலே நாங்கள் மருத்து நீர் தேய்த்து நீராடுவது ஒரு சிறப்பான அம்சமாக சொல்லப்பட்டு இருக்கின்றது.
ம். விஷு புண்ணிய காலத்தில் தான் நாங்கள் மருத்து நீர் வைத்து நாங்கள் நீராட வேண்டும் என்று தெரிந்து வைத்திருந்திருக்கின்றோம்.
நீரா
ஆனால் விஷு புண்ணிய காலம் என்றால் என்ன என்று எனக்கும் கூட தெரியாது. இன்றைய தினம் நல்ல ஒரு விளக்கத்தை பெற்றிருந்தேன். அதே நேரத்தில் மருத்து நீர் வைத்து நீங்கள் நீராட வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் புத்தாண்டில் அனுஷ்டித்து வருகின்றோம்.
ஓ ம்
பல்வேறு காலகட்டமாகவே நாங்கள் தொடர்ச்சியாக அதை கைக்கொண்டு வருகின்றோம். ஏன் நாங்கள் மருத்து நீர் வைத்து நீராட வேண்டும்? அதன் தாற்பயம் என்ன?
ஓ அந்த அந்த மருத்து நீர் அந்த மருத்து நீரில் சேருகின்ற பொருட்கள் ஒரு 16 பொருட்கள் போடுவார்கள்.
ம். ம். ம்.
தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணுகிராந்தி, சீதேவியார் செங்களி நீர், பால், அருகு, பீட்கு, வில்வம், கோரோசனை, கோமயம், கோசலம், மஞ்சள், திப்பிலி, சுக்கு.
ம். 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 ம்.
அப்போ இப்படியான பொருள் எல்லாவற்றையும் சேர்த்து சுத்த நீரிலே காய்ச்சி எடுப்பது மருத்து நீர்.
மரத்து நீர். ம்.
அப்போ இதெல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மூலிகைகளாக, மருத்துவத்தன்மை உள்ள ஒரு சரக்குகளாக இருக்கின்றபடியால் அதை நாங்கள் வைத்து தோய்கின்ற பொழுது எங்கள்ட உடலிலே சில மாற்றங்கள், உள்ளத்திலே சில மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லி முன் காலத்திலே இருந்து அதை கடைபிடித்து கொண்டு வந்தார்கள்.
ம். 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 ம்.
வேறு எந்த காலத்திலையுமே இந்த மருத்து நீர் பயன்பாட்டில் இல்லை.
நாங்க பயன்படுத்த மாட்டோம். ஆமா.
இந்த விஷுபுண்ணிய, அதாவது இந்த சித்திரை வருட பிறப்புக்குத்தான் அந்த மருத்து நீர் பிரதானமாக சொல்லப்பட்டது.
ம். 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 ம்.
அப்போ அந்த மருத்து நீர் தேய்த்து நீராடி அன்றைக்கு கோடி உடுப்பு கொடுக்கிறது.
ம். ம். ம்.
கோடி என்று சொன்னால் புதிய புத்தாடை அணிந்து, அந்த புத்தாடை கூட ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு நிறங்கள் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
புதிய உடுப்பு. ம். ம். ஆமாம், ஆமாம். ம்.
அது எப்படி என்று சொன்னால் நாங்கள் சாதாரணமாக பார்க்கலாம். இந்த வாரத்துக்கு அதிபன் அப்படி என்று சொல்லியிருக்கிற வாராதிபன்.
ம்.
இப்போ இன்றைக்கு திங்கட்கிழமை என்று சொன்னால் திங்கட்கிழமைக்கு வாராதிபன் சந்திரன், ஞாயிற்றுக்கிழமைக்கு வாராதிபன் சூரியன், செவ்வாய்க்கிழமைக்கு வாராதிபன் செவ்வாய்.
சந்திரன். ம். சூரியன். ம்.
அப்போ இந்த கிரகங்களுக்கு ஒவ்வொரு நிறம் இருக்கின்றது.
ம்.
சூரியனாக இருந்தால் சிவப்பு, சந்திரனாக இருந்தால் வெள்ளை, செவ்வாயாக இருந்தால் சிவப்பு.
ம். ஆமா. ம்.
அப்படி அந்த வாரத்துக்குரிய அதிபனுக்கு என்ன நிறமோ அதுதான் அந்த நிறமாக வரும்.
ம். ம்.
இப்போ இந்த வருட பிறப்பு ஞாயிற்றுக்கிழமையிலே பிறக்கின்றது.
நல்ல.
என்ன ஞாயிற்றுக்கிழமை இரவு, நள்ளிரவு, அதாவது எங்களுடைய கால பகுப்பில் ஒரு நாள் சூரிய உதயம் முதல் அடுத்த நாள் சூரிய உதயம் வரை தான் ஒரு நாள்.
ம். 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 ம்.
அந்த ஆங்கில முறைப்படி தான் இரவு 12 மணிக்கு மேலே.
ம். 12 மணியிலிருந்து யா.
இப்போ இந்த வருடப்பிறப்பை நாங்கள் பார்த்தோமே என்று சொன்னால் இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:29க்கு வருடம் பிறக்கின்றது.
ம். ம். ம்.
ஆனால் அது ஆங்கில முறைப்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது திங்கட்கிழமையாக வந்துவிடும்.
திங்கட்கிழமையாக வருகின்றது. ஆ.
ஆனால் எங்களுக்கு தமிழ் முறை என்றபடியால் இந்த வருடப்பிறப்புக்கு ஆடையாக செந்நிற ஆடை அல்லது சிவப்பு கரை அமைந்த ஆடை அப்படி நாங்கள் அணிந்து கொள்ளுற ஒரு மரபு இருக்கின்றது.
ம். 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 ம்.
அப்போ நீராடி நல்ல புது ஆடை புத்தாடை அணிந்து அதற்கு பிறகு நாங்கள் இந்த மங்கள தரிசனம் அப்படி என்று சொல்லி ஒன்று இருக்கு.
ம். அணிந்து. ம். ம். ம்.
மங்கள பொருட்களை தரிசனம் பண்ணணும். நீராடி வந்தால் மங்கள பொருள்.
ஆ, ஆ.
அப்போ மங்கள பொருள் என்று சொல்லிக்க நிறைகுடம், தீபம், பழத்தட்டு, பழங்கள் நிறைந்த தட்டு, தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், அப்படியான மங்கள பொருட்களை வைத்து அதோட கண்ணாடியும் பிரதானமானது.
நிறைகுடம். ம். தீபம். ம். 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 வெத்தலை தாம்பூலம். ஆமா. ம். ம்.
இரண்டாவது கண்ணாடியில் எங்கென்ற முகத்தை பார்க்க எங்களை விட எங்களுக்கு சிறப்பாக நல்லவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள்.
ம். ம்.
ஆனபடியாக என்னுடைய முகத்தை நானே பார்க்குற அந்த ஒரு தத்துவத்தில் இந்த கண்ணாடியில் நாங்கள் முக தரிசனம் பண்ணுறது.
ம். ம்.
அப்போ இப்படியாக நாங்கள் அந்த நீராடி வந்து அந்த மங்கள தரிசனம் என்று சொல்லி இன்றைக்கும் கேரளா அந்த பக்கத்தில் விஷு கனி அப்படி என்று ஒன்று சொல்லுவார்கள்.
ம். ம். ஆ.
இந்த கனி என்று சொல்கிறது பழங்கள்.
பழங்கள். ஆமா.
அப்போ இந்த ஒரு தாம்பாளத்திலே பலவிதமான பழங்களை எல்லாம் வைத்து அதோட வெற்றிலை பாக்கு, தங்கமும் வைப்பார்கள்.
ம். ம்.
தங்கமும் ஒரு மங்களான பொருள்.
ஆமா, ஆமா. ம்.
அப்படி அது எல்லாத்தையும் வைத்து அதை ஒருக்கா தரிசனம் பண்ணுவார்.
ம்.
அதற்கு மேலே நாங்கள் வழிபாடு பிரதானமானது.
ம். இந்த ஆலய வழிபாடு தொடர்பாகத்தான் நான் கேட்க வேண்டும் என்று இருந்தேன். ஏனென்றால், ஆலய வழிபாடு என்பது இந்துக்களுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருந்தாலும் கூட, நாங்கள் பல்வேறு விதமான வேலைகள் பளு காரணமாக அல்லது வேறு காரணங்கள் காரணமாக இந்த ஆலய வழிபாடு என்பது அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருப்பது கிடையாது பலருக்கு. ஆனால் இவ்வாறான பண்டிகைகளை நாங்கள் காரணம் வைத்து ஆலய வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான ஒரு விடயமாக காணப்படும். குறிப்பாக இந்த புத்தாண்டில் ஆலய வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
பொதுவாக நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் அம்பிரானுடைய கோயில் புக்கு என்று சொல்லி திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
ஆனபடியால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போக வேண்டும்.
ம்.
அப்படி போக முடியாது என்று சொன்னால் இந்த வருடப்பிறப்பிலேயாவது நாங்கள் கோயிலுக்கு போகிறது பிரதானமாக இருக்கின்றது.
ம்.
ஏனென்று சொன்னால் ஒரு வருடப்பிறப்பிலே ஒரு கர்மத்தை செய்ய அது எங்களுக்கு நிலைத்து நிற்கும் அப்படி என்று சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கின்றது.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் ஆலய வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் எங்கள்கிட்ட அந்த வருடம் முழுக்கவுமே எங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தரும் என்ற நிலையிலே நாங்கள் அதை பார்க்கின்றோம்.
ம். எதிர்மறையான கருத்துக்களை நீக்கி நேர்மறையான
நீக்கி நேர்மறையான கருத்து. அது மாத்திரமில்லை, அந்த ஒவ்வொரு நாளும் போக முடியவில்லை என்று சொன்னால் இந்தந்த காலத்தில் ஆலய வழிபாடு செய்ய வேணும் என்று 6 நாள் ரெண்டாம் சிவப்பு நாவடையிலே சொல்லி இருக்கின்றார்.
எழுதி சொல்லியிருக்கின்றார். ஆ.
அப்போ இந்த இதில் நாங்கள் வீட்டிலே முதல்ல வழிபாடு செய்ய வேண்டும்.
ம்.
நாங்கள் ஆலயத்துக்கு போகிறதாக இருந்தாலும் வீட்டிலே சுவாமி படத்துக்கு முன்னால் தீபமேற்றி அந்த வழிபாடுகளை செய்து அதற்கு மேலே தான் நாங்கள் ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்வது.
ம். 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 ம்.
இதைவிட இந்த வருஷப்பிறப்புக்கு என்று சொல்லியே சிறப்பான சில நிகழ்வுகள் இருக்கின்றது.
ம். ம்.
இப்படியெல்லாம் வழிபாடு செய்தாலும் இந்த பஞ்சாங்க சிராவணம் அப்படி என்று சொல்லி ஒரு நிகழ்வு அது இப்போ கொஞ்சம் அருகி கொண்டு வந்துட்டது.
ம். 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 ம்.
இந்த சிராவணம் என்று சொன்னால் படனம். இப்போ புராண சிராவணம் என்று சொன்னால் புராண படனம்.
ம். ம்.
இந்த படனம் என்று சொன்னால் ஒருவர் அதற்கு விளக்கம் சொல்லுவார்.
ம். ம்.
இப்போ ஒரு பாட்டாக இருக்கிறதுண்டா அந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்கிற மாதிரி இந்த சோதரத்தில் இருக்கிறவற்றை எல்லாம் எடுத்து இன்னொருத்தர் அதை மற்றவர்களுக்கு விளங்க புரியக்கூடியதாக சொல்லுகின்ற ஒரு நிகழ்வு.
ம். ம். அது அந்த வருட பிறப்பு தொடர்பாகவா?
வருடப்பிறப்பு அன்று அந்த வருடத்துக்குரிய பலன்கள் எல்லாவற்றையும் சொல்கிறது தான் அந்த பஞ்சாங்க சிராவணம்.
ம். பலன்களை. ஆ. ம். ம்.
அது அதிகமான இப்போ சில ஆலயங்களிலே அதை நடக்கின்றது.
காணக்கூடியதாக இருக்கும்.
சில ஆதீனங்கள் மடங்களிலே இன்றைக்கும் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது.
ம். ம்.
ஒரு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து அதிலே இருந்து பஞ்சாங்கத்தை எடுத்து அந்த வருடத்துக்குரிய பலன், அந்த வருடத்துக்குரிய அந்த கால பகுதி, அதுகள் எல்லாவற்றையும் படித்து காட்டுறது பஞ்சாங்க சிராவணம்.
ம். ம். ம்.
அந்த பஞ்சாங்க சிராவணம் செய்வதனாலே என்ன நன்மை என்று சொன்னால் எங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த வருடம் எங்களுக்கு எப்படி இருக்குமென்று சொல்லி ஒரு மனத்திலே ஒரு நம்பிக்கை உண்டு பிறக்கின்ற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம்.
எப்படி இருக்கும் என்று கணிக்கக்கூடியதாக இருக்கும். ம்.
அப்போ இந்த புது வருட கொண்டாட்டங்களிலே அதுவும் ஒரு அம்சமாக
ம். முக்கியமான அம்சமாக. ஆனால் இந்த பஞ்சாங்கம் என்று நீங்கள் குறிப்பிடும் பொழுது, இந்த நேரம் பார்ப்பது, இந்த திதி பார்ப்பது, நட்சத்திரம் பார்ப்பதில் ஒரு சிறிய விடயம் ஒன்று குழப்பக்கூடியதாக இருக்கின்றது. என்னவென்றால், சிலர் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்தொடர்பவர்களாக இருக்கின்றார்கள். சிலர் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை தொடர்பவர்களாக இருக்கின்றார்கள். இரண்டிற்குமே இந்த நேர கணக்கு என்பது வித்தியாசப்படுகின்றது. அந்த நேர கணக்கில் பார்த்தீர்கள் என்றால், விஷுபுண்ணிய காலமோ, மருத்துவ நீர் வைக்கின்ற காலமோ, அல்லது கை விசேஷம் பெறக்கூடிய காலமோ வேறு வேறு நேரமாக இருக்கும் பொழுது, ஏன் இந்த வேறுபாடு வந்தது? அல்லது இந்த குழப்பத்திற்கு என்ன காரணம்?
வாக்கியம் திருக்கணிதம் என்ற ஒரு வேறுபாடு அந்த பஞ்சாங்கங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
பலவிதமான கருத்துக்களை இதில் சொல்லிக்கொண்டு வர இது கொஞ்சம் விமர்சனத்துக்குரிய, அதாவது நீண்ட நேரம் இதுகளை பற்றி பேசலாம்.
ம்.
ஆனால் பொதுவாக சுருக்கமாக பெரியவர்கள் சொல்லுவது எப்படி என்றால், நீங்கள் பாரம்பரியமாக என்னத்தை கைக்கொள்ளுகின்றீர்களோ, எந்த பஞ்சாங்கத்தின் வழி கைக்கொள்ளுகிறீர்களோ அந்த பஞ்சாங்கத்தின் வழியே நீங்கள் போகிறது பரவாயில்லை.
ஆ. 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 ம். ம்.
என்னென்னு சொன்னால் வாக்கியத்தில் இருந்து கொஞ்சம் திருத்தி அமைத்தது தான் திருக்கணிதம் அப்படி என்று சொல்லி திருக்கணிதத்தை பல இடங்களில் திருக்கணிதமும் முன்னுரிமை கொடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம். ம். ஆமா, ஆமா.
பெரும்பாலும் ஆலயங்களிலே எல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் நடைமுறைக்கு இருக்கின்றது.
ம். ம்.
அது வருடப்பிறப்பாக இருக்கலாம், அல்லது கிரக மாற்றமாக இருக்கலாம், வேறு நட்சத்திரங்களாக இருக்கலாம். எல்லாத்திலையும் அந்த ஒரு வேறுபாடு இருக்கின்றது.
பாக்கிய பலன். ஆமாம்.
நாங்கள் எங்களுடைய மரபு வழியிலே என்ன மாதிரி இருக்கோ அதை நாங்கள் கை கொண்டு வாரது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்றால், இந்த சித்திரை புத்தாண்டில் மிக முக்கியமாக அனைவருமே செய்வது இந்த கை விசேஷம் பெறுவது அப்படி என்பது. நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஒரு பெரியவர் வந்து அவருடைய கைகளினால் கொஞ்சம் பணத்தை எங்களிடம் கொடுத்தால், அந்த பணத்தை நாங்கள் அந்த தினத்தில் நாங்கள் வெளியே சென்று பல்வேறு பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். இந்த கைவிசேஷம் கொடுக்கின்ற ஒரு பண்பு என்பது எவ்வாறு வந்தது? அதை கொடுப்பதற்கான காரணம் என்ன?
இந்த வருடம் பிறந்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த பணத்தை பரிமாற்றம் செய்வதற்கு முதல் யாராவது ஒரு நிறைந்த மனிதர், பெரிய மனிதரிடத்திலே இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வது ஒரு சிறப்பு என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ஐதீகம் ஒன்று இருக்கின்றது.
ம். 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 ம்.
அதுக்கும் ஒரு என்ன மாதிரி நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கின்றது.
ம்.
குறிப்பிட்ட நேரம் என்றால் ஒரு சுப நேரத்தில்.
ம்.
இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்த்தோமே என்று சொன்னால் இன்றைய காலையில் 9:10 இருந்து
ம்.
9:55 வரை, இல்லைன்னு சொன்னால் அப்புறம் 10 மணியில இருந்து 10:30 மணி வரை, மாலை 4:10 இருந்து 5 மணி வரை இந்த சுப நேரம் அப்படி என்று சொல்லி கைவிசேஷத்துக்குரிய சிறப்பான நேரமாக இருக்கின்றது.
ம். ம். கை விசேஷம் பெறுவதற்கான தின நேரமாகும். ஆமா.
இந்த நேரத்திலே ஒரு குடும்பமாக இருந்தால் குடும்பத் தலைவர் அந்த கைவிசேஷத்தை கொடுக்கின்ற பொழுது வெற்றிலை, பாக்கு, நெல்மணி ஒரு தானியம் ஒன்று வைப்பார்கள்.
ம். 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 ம்.
அதோடு சேர்த்து ஒரு மஞ்சள், கட்டி மஞ்சள், இவற்றை வைத்து இந்த சில்லறை காசு பிரதானமானது.
ம். ம்.
நாணயம் அப்படி என்று சொல்லி வந்தானே, இந்த நாணயம் என்று சொன்னால் நாங்களும் வாழ்வில் நாணயமாக இருக்க வேணும்.
ஆமா.
அப்போ நாணயம் உண்டு, அதோட ரூபா நோட்டுகள் அதை வைத்து கொடுப்பது.
ம். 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 ம்.
அப்போ வாங்குறவர்கள் அவரை வணங்கி, அப்போ வடக்கு அல்லது கிழக்கு பக்கமாக, அப்போ கொடுக்குறவர் வடக்கு பக்கமாக நின்றால் வாங்குறவர் கிழக்கு பக்கமாக நின்று அதை பெற்றுக்கொள்ளுவது.
ம். ம்.
அது என்ன சிறப்புன்னு சொன்னால் அதில் கொடுக்குற பணத்துக்கு பெறுமதி என்றதில்லை, அந்த நேரத்தில் ஒரு மதிப்பான ஒரு செயலாக எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்கிறது.
ம்.
அது பெரியவர்களிடத்திலே ஏனையோர் வாங்குவது அந்த கைவிசேஷம் சிறப்பானது.
ம். சிறப்பான விடயம். ம்.
அதற்கு ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
இது மாத்திரமில்லை, நாங்கள் உறவினர் வீட்டுக்கு போனால், எங்கள் பெரியப்பா சித்தப்பா அப்படி என்று போனால் அவர்கள் கூட அந்த கைவிசேஷத்தை கொடுக்குற ஒரு தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம்.
ம். முறையும் காணப்படுது. ம்.
அப்போ இந்த கைவிசேஷம் வாங்குறது மாதிரி நாங்கள் முதல்ல அந்த பெற்றோரை வணங்க வேண்டும்.
ம்.
பெற்றோரை வணங்குறதை விட குரு, எங்களுக்கு குருவாக இருக்கின்றவர்களை நாங்கள் போய் இந்த நாளிலே அவருடைய பாதத்திலே விழுந்து வணங்கி நாங்கள் அவருடைய ஆசியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். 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 ம்.
ஏனென்றால் இந்த வழிபாடு இதுகளோட முக்கியமானது பெற்றோர், குரு இவர்களின் ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை, வாழ்த்து தேவை.
ம்.
ஆனபடியால் இந்த நிகழ்வுகளோட குரு, பெற்றோர், பெரியவர்கள் இவர்களை வணங்கி நாங்கள் அவர்களுடைய ஆசியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அதே நேரத்தில் இந்த தோஷ நட்சத்திரங்கள் என்று நாங்கள் சில நட்சத்திரங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஓ ஓ
நிறைய இடங்களில் அந்த பெயர்கள், அந்த நட்சத்திரங்களின் பெயர்கள் காணப்படுகின்றன.
நட்சத்திரம் பேர்.
என்ன காரணத்திற்காக தோஷ நட்சத்திரங்கள் என்று வந்தது? இந்த முறை இந்த வருட பிறப்பில் எவையெல்லாம் தோஷ நட்சத்திரங்களாக காணப்படுகின்றன?
பொதுவாக அந்த வருடம் பிறக்கிற நட்சத்திரம் கொண்டு இருக்கின்றது.
ம்.
இந்த வருடம் சுவாதி நட்சத்திரத்திலே வருஷம் பிறக்கின்றது.
ஆ.
அப்போ சுவாதி என்று சொன்னால் அதுக்கு 3 நட்சத்திரங்கள்,
ம்.
அதை வந்து கற்ப நாள் பகை நாள் என்று சொல்லுவார்கள், ஜென்ம திரியம் என்று சொல்லுவார்கள்.
ம். ம். ம்.
அப்போ இந்த சுவாதிக்கு 10வது 19வது நட்சத்திரம்.
ம்.
சுவாதிக்கு 10வது நட்சத்திரம் சதயம், 19வது நட்சத்திரம் திருவாதிரை.
ம். ம்.
அப்போ அந்த 3 நட்சத்திரங்களும் தோஷம்.
ம். ஆ. ம்.
அதுக்கு அடுத்தபடியாக இந்த சுவாதி என்ன ராசியில் நிற்குது அப்படி என்று சொன்னால் துலா ராசி.
ம். ம்.
அப்போ துலா ராசிக்குரிய நட்சத்திரங்கள், துலா ராசிக்குரிய நட்சத்திரங்களாக சித்திரை 3ஆம் 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதம்.
ம். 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 ம்.
அப்போ அதுக்குரிய நட்சத்திரம். இந்த துலா ராசியை 8ஆம் ராசியாக வருகின்ற ராசி என்று சொன்னால் மீனம்.
ம்.
மீனத்துக்கு துலா ராசி 8ஆம் ராசியாக வருகின்றது. ஆனபடியால் இந்த மீன ராசிக்கு உரிய பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி.
ம். ரேவதி.
அப்போ இவ்வளவு நட்சத்திரங்களும் தோச நட்சத்திரங்கள்.
தோஷ நட்சத்திரம். ஆமா.
இதிலே பிறந்தவர்கள் தவறாது மரத்து நீர் வைத்து தோய வேண்டும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம். ம். அதே நேரத்தில் நிறைய விடயங்கள், இந்த தாற்பரியங்கள், விளக்கங்கள், தத்துவங்கள் பற்றி நீங்கள் குறிப்பிடும் பொழுது, இவையெல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ளாமலேயே இவற்றை அனுஷ்டித்துக் கொண்டு இருக்கின்றோம். அனுஷ்டித்துக் கொண்டிருக்கும் பொழுதே பாதி வழியில் இவற்றிற்காக நாங்கள் நேரம் செலவழிக்க வேண்டுமா? சும்மா கோயிலுக்கு போனோமா, ஒரு உடை உடுத்தினோமா என்று மாத்திரம் அதை முடித்துவிட்டால் நன்றாக இருக்குமே என்று சில இளைய தலைமுறையினர் சிந்திக்கக்கூடியதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் இந்த இளம் தலைமுறையினரிடம் எவ்வாறு இருக்கின்றது இந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஆர்வம்? அதே நேரத்தில் இது அடுத்த தலைமுறைக்கு எவ்வாறு கடத்தப்படும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
பொதுவாக இந்த பண்டிகை மாத்திரமல்ல, ஏதாவது ஒரு செயல் என்று சொன்னால் அந்த செயலுக்குரிய தாற்பயமோ அது ஏன் செய்கின்றோம், என்னத்துக்காக செய்கின்றோம் என்று தெரியாமல் செய்து கொண்டு போனால் அது விடுபட்டு கொண்டு போகிற சந்தர்ப்பமும் இருக்கும்.
ம். தொடர மாட்டார்கள். ம்.
இல்லைன்னு சொன்னால் அதில் ஒரு பொறுப்பும் இருக்கலாம்.
ம்.
அப்போ இதற்கான அந்த தாற்பயங்கள், அந்த தத்துவங்கள் அதுகளை சிறுவர்களுக்கு நாங்கள் அப்படியே கொடுத்து கொண்டு வந்தால் அவர்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் வரும்.
ம்.
சாதாரணமாக ஒரு கிரியை நாங்கள் செய்கின்றோம், அந்த கிரியை ஏன் செய்கின்றோம் என்று தெரிஞ்சு செய்தால் அதில் பலன் கூட இருக்கும். அதை அப்படியே பின்பற்றி கொண்டு வருவார்கள்.
ம்.
அதே மாதிரி தான் இன்றைக்கு இளம் சமூகம், நாங்கள் வழி நடத்துறதுல தான் அந்த இளம் சமூகம் இருக்கின்றது.
ம். ஆமா. ம். ம்.
பெற்றோர் எப்படி நடக்கின்றார்களோ ஓரளவுக்கு அதை பார்த்துத்தான் நடந்து கொண்டு போவார்கள்.
ம்.
அப்போ அந்த பெற்றோர் அதற்காக வேண்டி ஏனைய மதங்கள் எல்லாம் அது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
பார்க்கக்கூடியதா இருக்கும்.
எங்கென்ற சைவ சமயத்தை தவிர மற்ற சமயத்தவர்கள் எல்லோரும் அந்த வழியிலே பிள்ளைகளையும் கொண்டு வந்துட்டார்கள்.
சமய அனுஷ்டானங்களை ம்.
அனுஷ்டானங்கள் எல்லாத்திலும் இருக்குது. ஆனால் எங்கென்ற இதில் கொஞ்சம் ஒரு என்னென்று சொல்கிறது, ஃப்ரீடம், சுதந்திரம் கொடுத்த உடனே அவர்கள் அப்படியே விடுபட்டு போகிற ஒரு தன்மையும் இருக்கின்றது.
ஃப்ரீடம், சுதந்திரம்.
அப்போ இந்த எங்களோட பாரம்பரியங்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லி எதற்காக இதை செய்தார்கள், நாங்களேயும் செய்ய வேண்டும், இனி நாங்கள் இதை கொஞ்சம் இடைவெளி விட்டால் பிறகு பின்னால் வார சந்ததிக்கு என்னென்றே தெரியாமல் போகும், அதனுடைய நாங்கள் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து செய்து கொண்டு போனால் அந்த பிள்ளைகளும் செய்வார்கள்.
ம். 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 ம்.
அதற்கு பிறகும் அவர்கள் வழிகாட்டியாக இருப்பார்கள். இன்றைக்கு பல கர்மங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக ஒருத்தர் இருக்க தேவைப்படுகிறது.
ம். ஆமா.
ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியாத நிலையில் ஒவ்வொன்றையும் நாங்கள் அறிந்து அதன்படியே அப்படியே நாங்களும் அனுட்டித்து எங்களுக்கு பின்னாலே வருகின்றவர்களையும் அனுட்டிக்க செய்வது ஒரு சிறப்பான அம்சமாகும்.
தெரியாது. ஆமா, ஆமா. ம். விடயமாக.
அதிலே இந்த வருடப்பிறப்பு பண்டிகையிலே மிக முக்கியமாக மருத்து நீர் தேய்த்து நீராடி இறை வழிபாடு செய்து மங்கள தரிசனம் எல்லாம் செய்து பெரியோர் குரு பெரியோர் இவர்களை எல்லாம் வழிபட்டு ஆலய வழிபாடு எல்லாம் செய்து அன்றைய தினம் அறுசுவை உணவு உண்ணுகின்ற ஒரு தன்மை இருக்கின்றது.
ம். ம்.
அறுசுவை உணவு ஏன் உண்ணுகின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான இன்ப துன்பம் எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் வரும். அப்போ அந்த உணவிலேயும் கசப்பு உணவு என்று சொல்லி நாங்கள் வெறுத்து விடக்கூடாது.
ஆமா.
அப்போ என்னென்னா எங்கள் வாழ்க்கையிலே என்ன வந்தாலும் நாங்கள் தாங்கி அதை சகித்து நடந்து கொண்டு போகிற ஒரு தன்மையிலே தான் அன்றைக்கு அறுசுவை உணவு சாப்பிடுகின்ற அந்த தத்துவம் எப்படி என்று சொன்னால் நாங்கள் வாழ்க்கையை எது வந்தாலும் ஏற்று நடந்து கொள்ளுவோம் அந்த மாதிரி கொள்ளுகின்றோம்.
அதை இத்தனை நேரமும் புத்தாண்டு தொடர்பாக பல்வேறு விதமான விளக்கங்களோடு எம்மிடையே இணைந்திருந்தார் திரு செல்லையா நவநீதகுமார் அவர்கள். ஒரு முழுமையாக, அதாவது புத்தாண்டை முழுமையாக கொண்டாடிய ஒரு தருணமாக, ஒரு உணர்வாகவே எனக்கு இப்பொழுது காணப்படுகின்றது. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி ஐயா.
வணக்கம்.